இல்ல, நாங்க அழைப்பு விடுத்தோம்னு bjp தரப்புல எதுவுமே பேசல, admk தரப்புல எதுவுமே பேசல.
தவிர
ஆனா இவர் மட்டும் அதை சுட்டி காட்டுவதற்கான காரணம் என்ன? உங்களை பயம் கொடுத்துறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன் இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அவர் சுட்டி காட்டுறாருன்னா நாங்க யாரும் கூப்பிடலன்னு அவங்க சொல்லணும்ல, மறுத்திருக்காங்களா?
அப்படிதான்
அது 2 சீட்டு கொடுத்தாலும் சரிதான், அரை சீட்டு கொடுத்தாலும் சரிதான், சீட்டே கொடுக்கலைனாலும் எங்க கூட்டணியில தொடர்வாரு. நாம் அமைச்சர் பதவியை எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணாலும் நான் திமுக கூட தான் இருப்பேன்னு சொன்ன இதே திருமா தான், புரிஞ்சுக்கோங்க. இப்ப இல்ல,
உலக ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுவாரு. அவர் பேசுற கொள்கைக்கும் கூட்டணி வச்ச கட்சிக்கும் முரண்பாடு இருக்கு. திமுகங்கிறது ஒரு ஊழல் கட்சி, Tamilnadu ல ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு தீய சக்தி. இன்னொருத்தர் கூட்டணி அமைச்சா நீங்க அதை உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை Tamilnadu ஃபுல்லா விமர்சனம் பண்றீங்க? சட்டமன்றத்துக்கு போனாலும் அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை, மக்கள் மன்றத்துக்கு போனாலும் அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை, கோயில் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அதிமுக பாஜக கூட்டணி, அரசு ஃபங்க்ஷன் போனாலும் அதிமுக பாஜக. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
நீ சொன்னது தப்புமா.
17 கூப்பிட்டாலும்
பிம்பம் சொன்னதை மாத்து, பிம்பம் கிடையாது, அது உண்மையான கூட்டணி, நேர்மையான கூட்டணி, இந்த நாட்டுல வெற்றிக்கான கூட்டணி, மீண்டும் வெற்றி அடையக்கூடிய கூட்டணி.
இல்ல, திமுக காரங்க மட்டும் தானே ஐயா சொல்றீங்க. குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள், அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் RAS Senthilvel அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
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 ஐயா, முதல்ல உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்ப ஏடிஎம்கேல வந்து புதிய கூட்டணிகள் வந்து இணைய போறதா வந்து இபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் திருமாவளவன் சொல்றாரு, எங்களுக்கு bjp சைட்ல இருந்து நிறைய ஆஃபர் வருது, ஆனா நான் ஒரு கும்பிட்டு போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏமா, எப்படியாவது திருமாவளவனை எங்க கூட்டணியிலிருந்து வெளியில எடுத்துட்டு போகணுங்கிறதா இன்றைக்கு. அதுக்காகவே வந்து மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் வந்து வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய திரு எடப்பாடியார் அவர்கள் வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு வச்சு இதை எப்படியாவது பண்ணிடலான்னு உள்துறை அமைச்சரும் முயற்சி பண்றாரு. எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பா அவங்க எங்க கூட்டணியை விட்டு விலக மாட்டாங்க. இவங்க பார்க்கறது எல்லாம் பார்க்கனவா தான் போகுமே தவிர.
இல்ல, நாங்க அழைப்பு விடுத்தோம்னு bjp தரப்புல எதுவுமே பேசல, admk தரப்புல எதுவுமே பேசல. ஆனா இவர் மட்டும் அதை சுட்டி காட்டுவதற்கான காரணம் என்ன? உங்களை பயம் கொடுத்துறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன் இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அவர் சுட்டி காட்டுறாருன்னா நாங்க யாரும் கூப்பிடலன்னு அவங்க சொல்லணும்ல, மறுத்திருக்காங்களா? இது வந்து மறுத்தாங்களாமா? தலைய தலையாற்ற
இல்லங்கய்யா, மறுக்கலன்றதை விட்டுருங்களேன். உங்களுக்கு பயம் வைக்கிறாரா செக் வைக்கிறாரான்றது ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ஏன் அப்படி பேச மாட்டேங்கிறீங்க
அப்புறம் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் செக் வைக்கல, அவர் தான் சொல்லிட்டார்லே, நாங்க வந்து 2026 எங்களுடைய கூட்டணி தொடரும், விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் எங்களுடைய கூட்டணின்னு அவர் அடிச்சு சொல்லிட்டாரு. திரும்ப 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 நீங்க குத்தி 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 அதை புண்ண ரணமாக்க பாக்குறீங்க.
ஐயா. நாங்க பேசல ஐயா, அவரே தான் ஒரு மேடையில சொல்லியிருக்காரு, எனக்கு இந்த மாதிரி bjp தரப்புல இருந்து ஆஃபர் வருது. அப்ப என்ன சொல்ல வர்றாரு, இந்த ஆஃபர் வருது மேபி நான் அப்படியும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரான்னு தான் கேக்குறோம்.
எப்படி போனாலும் எங்களுக்கு அதை பத்தியும் கவலை இல்லை, புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரொம்ப ஓவரால்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அவர் போனாக்க எங்களுக்கு அடுத்து ஒருத்தர் துண்டு போட்டுக்கிட்டு இருக்காரு, நாங்க தான் துண்டு போடாதீங்கன்னு எடுத்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
யாரு ஐயா அது?
அதை யாருன்னா எல்லாத்துக்கும் ஊர் அறிஞ்ச விஷயம், எல்லாத்துக்கும் தெரியும். ஆகையினால நாங்க வந்து திருமாவை நாங்க எக்காரணத்தை முன்னிட்டும் இழக்க விரும்பல. அது எங்க வீட்டு குழந்தை, அவ்வளவுதான்.
அதே 4 சீட்டோ 2 சீட்டோ அப்படிதான்
அது 2 சீட்டு கொடுத்தாலும் சரிதான், அரை சீட்டு கொடுத்தாலும் சரிதான், சீட்டே கொடுக்கலைனாலும் எங்க கூட்டணியில தொடருவாரு. நான் அமைச்சர் பதவியை எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணாலும் நான் திமுக கூட தான் இருப்பேன்னு சொன்ன இதே திருமா தான், புரிஞ்சுக்கோங்க. இப்ப இல்ல, 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே, புரியுதா?
ஐயா. உங்களிடம் திருமா அவர்களினுடைய பேச்சு வந்து எந்த விதத்துலனா ஒரு வேளை admk கூட்டணியோடு இணைந்து விடுவாரா அப்படின்னு மக்களை சிந்திக்கக்கூடிய வகையில இருக்கு இல்லைங்களா? நீங்க இதை குறித்து என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல அவரை பற்றிய நம்ம சுய சிந்தனைக்கு போனால் அவருடைய பழைய வரலாறுகளை பார்த்தா அவர் ஃபஸ்ட்டு நம்பகமானவரான்னு பார்க்கணும். அவருடைய பேச்சுக்களுக்கும் இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு நம்பகமானவரா? அவர் ஆரம்பத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பத்தில் முன்னே சங்கங்க மாதிரி நடத்திட்டு வந்தார். அப்படி தலித் பேந்தர் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் பாதை திருடர்கள் பாதை அப்படின்னு தேர்தல் பாதைக்கே வராதவர், தேர்தலையே வெறுத்தவர். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய மறைந்த மூப்பனார் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸோட முதல் முதல்ல 1998 99 கூட்டணி போட்டு 9 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி போட்டு எலெக்ஷன் தேர்தல் பாதைக்கு வந்துட்டார்.
99 நாடாளுமன்ற தேர்தல்ல
தொடர்ந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது. திமுக வச்சிருக்காரு, அண்ணா திமுக வச்சிருக்காரு, மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் வைகோ அப்படி வச்சிருக்காரு. bjp யோட சேர்ந்து ஒரு முதல் முதல் சட்டமன்ற உறுப்பினர் 2001 bjp யில ஆதரவோட தான் சட்டமன்றம். ஆனால் அவருடைய பேச்சு வந்து நான் வந்து ஒரு சனாதனத்துக்கு எதிர்ப்பானவர், சங்கி கூட்டத்தை எதிர்ப்பவர் அப்படிலாம் பயங்கரமாக பேசுவார். ஒரு சில நேரத்தில் அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெஜிடேரியன் சொல்லுவார், ஒரு சில நேரத்தில் நான்வெஜ்னு சொல்லுவார். இப்படி முரண்பட்ட பேச்சு, இளைஞர்களை தூண்டி விடுவார், அடங்கமறு அத்துமீறு அப்படிலாம் தூண்டி விடுவார். அது வந்து கியூபாவில் உள்ள வாசனை. அதை இங்கே வந்து அதாவது அதெல்லாம் வந்து ஒரு நாட்டு ஒரு போராட்ட களத்தில் உரிமை கோரக்கூடிய ஒரு நாட்டு உரிமை கோரக்கூடிய போராட்ட களத்தில் இங்கே யூஸ் பண்ணி இளைஞர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு சூழலில் உள்ள ஒரு தலைவர். அதனால அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தன்னை சுய பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது களத்துக்கு போறதுக்கு முன்னாடி நாம இதுக்கு தகுதியா அப்படிங்கிறது. அதனால அவர் திமுக அவருக்கு கரெக்டான இடம். அவரை இங்கே யாரும் சிவப்பு கம்பளை வச்சு வர வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. ஐயா சொல்ற மாதிரி நாங்கள்லாம் அவர்கிட்ட பேசவே இல்லை.
அவர் நாங்க வந்து ஒரு அணி அமைச்சிட்டோம். இப்ப கூட்டணியில ஒரு குழப்ப வேண்டிய சூழ்நிலை கிடையாது. அவர் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்கு, தானும் அரசியல்ல Tamilnadu டில் நானும் ஒரு பெரிய தலைவர்னு சொல்லிக் கொள்வதற்கு, அவர் உண்மையிலே வந்து அவருடைய கொள்கைகள்லாம் நல்ல கொள்கைகள். தமிழ் தேசிய கொள்கை பேசுவாரு, பிரபாகரனை வாழ்த்தி பேசுவாரு, உலக ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுவாரு. அவர் பேசுற கொள்கைக்கும் கூட்டணி வச்ச கட்சிக்கும் முரண்பாடு இருக்கு. திமுகங்கிறது ஒரு ஊழல் கட்சி, Tamilnadu டில் ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு தீய சக்தி. அதனால வந்து திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு முடிச்சு திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு நான் புத்தன் நான் இயேசுன்னு சொன்னா நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். நீ கூட்டணி விட்டு வெளியே வாங்க, நாங்க உங்க புத்தனாவும் இயேசுனாவும் நாங்க வந்து ஏத்துக்கிறோம்.
இல்ல இன்னொரு கேள்வி என்னன்னா இருக்குன்னா, அதாவது திமுகவுல வந்து பின்னாடி இருந்து இந்த மாதிரி குழப்பத்தை உண்டு பண்ணுங்க, அதிமுக bjp கூட திரும்ப வர போறாராம் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது இயக்குறாங்கன்னு தோணுதா உங்களுக்கு?
இல்ல, முதல்வர் தான் தெளிவா இருக்காரே.
அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்.
எங்க கூட்டணி வந்து பலமா இருக்கு, நாங்க வந்து ஆல்ரெடி கூட்டணியை வந்து நாங்க டிசைட் பண்ணிட்டோம், நாங்க தேர்தல் பாதைக்கே போயிட்டோம், எலெக்ஷன் வேலைக்கே போயிட்டோம், அதனால எந்த குழப்பமும் இல்லை சொல்றேன். அப்புறம் ஏன் பயம் இருக்கு? பயம் வேணும். இப்ப ஒரு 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 அணி அமைக்கும் போது மாற்று ஒரு அணி அமைக்கதான் செய்வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா,
இதுல ஏன் உங்களுக்கு குழப்பம்? அவர் திருமாவளவனே சொல்றாரு, எனக்கு வந்து ஆஃபர் அங்கே வந்துச்சு, இங்க கோவை சார்ல ஒரு படத்துல கூடுவாங்கல்ல, எனக்கு அந்த ஊர்ல கூப்பிட்டாங்க, இந்த ஊர்ல கூப்பிட்டாங்க, அந்த மாதிரி அவரே வந்து ஆஃபர் சொல்றாரு. என்னை bjp அவரே சொல்றாரு, bjp சொல்லியிருக்கா, அதிமுக சொல்லியிருக்கா, vijay சொல்லியிருக்காரா, அவரே சொல்லிக்கிட்டா அதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்ல முடியும்?
இல்ல அதுக்குதான் அவர் சொல்றாரு மறுப்பு தெரிவிக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாரு.
யாரு நாங்க எதுக்கு சொல்லணும்? இதை திருமாவளவன், மரியாதைக்குரிய திருமாவளவன் தான் மறுப்பு தெரிவிக்கணும். அவரே சொல்றாரு எனக்கு ஆஃபர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவரை யாரும் யாருமே அவரை வந்து
ஏங்க ஓப்பனா ஆதவ் அர்ஜுன் வந்து ஓப்பனா சொல்லலையா துணை முதலமைச்சர் வேணும், அப்படி இல்லைன்னா vijay கூட வந்து
அப்படி சொன்ன ஆதரவு வந்துச்சுன்னா நீங்க அந்த கட்சியிலே கிடையாது.
இருக்காரா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
vijay இல்ல இல்ல அவரு இப்ப அங்க போய் சார் கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க சார்.
அது வந்து விடுதலை சிறுத்தையுடைய கட்சி கருத்தை நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல.
vijay என்ன vijay கட்சிக்கு அவர் போன கட்சிக்கு போறதுக்கு முன்னாடியே அங்க ஒரு புத்தக வெளியீட்டுல என்ன பேசினாரு, அந்த புத்தக வெளியீடு சர்ச்சையான பின்னாடி தான் அவரை கட்சியிலிருந்து அவங்க இடைக்காலமா நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கட்சிக்கு அவர் போறாரு. அன்றைக்கே அவர் வந்து அதுக்கு தான் அவர் துண்டை போட்டாரு. அவரு முடியாதுன்னு சொல்லிட்டாரு. முடியாதுன்னு சொன்னதுனால எனக்கும் திமுகவுக்கும் இடையூறை உண்டு பண்ற, அதனால உன்னை தற்காலிகமா நான் பணி நீக்கம் செய்யறேன்னு சொல்லி அவரை பணி நீக்கம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்க போன உடனே பெர்மனண்டா அவரை நீக்கியாச்சு. ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி சார், இங்க பாருங்க, நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், அதுல ஒண்ணும் நான் மறுக்கல. ஆனா ஒரு விஷயம், அவருக்கு எல்லாமே உங்களுக்கு மேல்மட்டத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிரும்னு சொல்ல இயலாது. ஏன்னா அது யாரெல்லாம் கூப்பிட்டாங்க வச்சாங்கிறது எனக்கும் தெரியாது. ஆனா திரும்ப ஒரு வார்த்தையை சொல்றாருன்னா உண்மை இல்லாம அந்த மனுஷன் இதுவரை பேசுனதே இல்லை, தவறான வார்த்தைகளை அவர் பதிவு பண்ணதே இல்லை. bjp ல கண்டிப்பா கூப்பிட்டுருக்காங்க, அது யாரு கூப்பிட்டாங்கிறது எனக்கு கிடைச்ச தகவல்.
இல்ல இல்ல குறுக்கிட்டு அதாவதுமா, அவர் என்ன சொல்ல, ஏன் அவர் தவறான கருத்துக்களை வந்து தொடர்ந்து சொல்றேன்னு நான் சொல்றேன். நாங்க கொள்கையுள்ள கூட்டணி, நாங்க ஜனாதனத்துக்கு எதிர்ப்பான கூட்டணி, நாங்க ஜாதியவாதத்துக்கு எதிர்ப்பான கூட்டணி, இப்படியெல்லாம் தொடர்ந்து பேசிட்டே வர்றாரு. சனாதனத்தை ஒழிக்கணும், சங்கிகளை ஒழிக்கணும், அதிமுக bjpயோட போய் சேர்ந்து அதிமுக கரைஞ்சு போகக்கூடாது, நான் வந்து அதிமுக மேல கரிசனம் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் தான் வந்து அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்றதுக்கு முன்னாடி தான் சுத்தமானவரா, தான் ஏத்துக்கிட்ட வந்து கட்சி தலைமை சுத்தமான கட்சியான்னு யோசிக்கணும். திமுகவுக்கும் congress க்கும் வந்து முரண் இல்லையா? திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் முரண் இல்லையா? congress க்கும் கம்யூனிஸ்டுக்கும் முரண் இல்லையா? வேல்முருகனுக்கும் திமுகவுக்கும் முரண் இல்லையா? ஜாதி எதிர்த்து ஜாதி மக்கள் ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு பேசுற திருமாவளவனுக்கும் ஜாதியை தூக்கி பிடிச்சி கொண்டாடுற ஈஸ்வரனுக்கும் கோமக்கத்துக்கும் முரண்பாடு இல்லையா? அதனால ஒரு முரண்பாடான ஒரு குழப்பமான ஒரு கொள்கையற்ற கூட்டணியை தலைமை ஏத்துக்கிட்டு நீங்க இன்னொரு கட்சியினுடைய இல்ல இதை ஒத்துக்கிறீங்க.
இல்ல, அரசியல்னு எடுத்தா முரண்பாடுகள் இருக்கும் இல்லையா?
அப்ப இன்னொரு கட்சி வந்து ஒரு கூட்டணி அமைச்சுன்னா அதையே வேலையா அதையே 24 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஒரு கொள்கையற்ற முரண்பாடான கூட்டணி அமைச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து வாக்கு வாங்கிட்டு வாக்கு என்ன எலும்புறதுக்காக இன்னமும் அடுத்து ஆட்சிக்கு வர்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி பங்கு பிரிக்கலாங்கிறதுக்காக இன்னொருத்தர் கூட்டணி அமைச்சா நீங்க அதை உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை Tamilnadu ஃபுல்லா விமர்சனம் பண்றீங்க? சட்டமன்றத்துக்கு போனாலும் அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை, இப்ப மக்கள் மன்றத்துக்கு போனாலும் அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை, கோயில் பங்கனுக்கு போனாலும் அதிமுக பாஜக கூட்டணி, அரசு பங்கனுக்கு போனாலும் அதிமுக பாஜக. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
அதாவது கொள்ளையடிக்குன்னா எடப்பாடி என்ன பண்ணாரு? எத்தனை கண்டெய்னர் பிடிச்சாங்க? இதெல்லாம் யார் வீட்டு சொத்து, யார் வீட்டு பணம்? ஏங்க நீங்க ஒரு வழக்கறிஞரா இருந்துட்டு தவறான தகவல்களை பதிவு செய்யாதீங்க சார், வேண்டாம். வாழ்க்கையில வந்து இன்றைக்கு இந்த கட்சியில இருக்கலாம், நாளைக்கு வேற எந்த கட்சிக்கு வேணாலும் நீங்க போகலாம், அல்லது நானும் போகலாம்.
அதாவதுமா நீங்க சொல்றீங்க அரசியல்னாலே அப்படிதானே.
ஆனா ஆமா,
அதாவது ஒரு மனிதனுக்கு நெருக்கடிகள் சூழ்ந்த போதும், நெருப்பலைகளை வீழ்த்த முனைந்த போதும், ஒரு 4.5 வருஷம் ஆட்சி நடத்தினாரு. இப்போ ஒரு 4.5 வருஷமா வந்து மத்திய அரசு மாநில அரசு அத்தனையும் சமாளிச்சு ஒரு திறமையா ஒரு பேர் இயக்கம், மக்கள் பெரிய இயக்கம், ஒரு மாபெரும் இயக்கம், அந்த கட்சியை வந்து கரெக்டா 1.5 கோடி தொண்டர்களை வழிநடத்தி இன்றைக்கு நாங்க வந்து வெற்றிங்கிற இலக்கு நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த தலைவரை போய் நீங்க அசால்ட்டெல்லாம் பேசாதீங்க. நீங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அவர் கொள்ளையடிச்சாரு அப்படிலாம் சொல்லிட்டு உங்க இன்னைக்கு யாரு கரண்ட்ல இன்னைக்கு இல்ல ஒரு நிமிஷம், அவர் கரண்ட்ல இன்னைக்கு கரண்ட்ல உங்களை வந்து மிகப்பெரிய ஊழல் பெருச்சாலின்னு சொல்லிட்டு மக்கள் அங்கீகாரம் பண்ணிட்டாங்க.
அதாவது கொள்ளையடிச்சாரா? அவர் கொள்ளையடிச்சாரா? யார் சொன்னா அவர் கொள்ளையடிச்சான்னு? அப்படியா?
டாஸ்மாக் ஊழல், கனிம வள ஊழல், மணல் திருட்டு, ஜவுளித்துறையில ஊழல், எல்லாத்துலயும் ஊழல்னு சொல்லிட்டு உங்களை மிகப்பெரிய விசாரணையே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஆல்ரெடி 2 அமைச்சர் ஊழலால வந்து பதவி போயிடுச்சு. இன்னைக்கு மா சுப்பிரமணியன் மரியாதைக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அவர் பாத்தீங்கன்னா ஒரு போலி டாக்குமெண்ட் மூலம் நிலத்தை மனைவி பேர்ல அபகரிச்சிருக்காரு.
மருத்துவத்துறை.
இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மந்திரியும் மேலையும் ஊழல் புகார் வந்துகிட்டே இருக்கு. அதனால உங்க வீட்டை நீங்க சுத்தம் பண்ணுங்க, நீங்க அடுத்த வீட்டுக்கு போறீங்க.
ஏங்க ஏன்
கண்டெய்னருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? அப்புறம் கண்டெய்னர்ல நாங்க பணம் பண்ணணும்னு சொல்றீங்க. அந்த டைம்ல மரியாதைக்குரிய அவர் முதலமைச்சரே கிடையாது, அது அம்மா காலத்துல நடந்தது.
ஆமா, அப்புறம் ஏன் உம்மா
2014 எலெக்ஷன் அது.
இல்ல இருங்க இருங்க, நீங்க எந்த வரலாறு தெரிஞ்சு பேசுங்க.
யாரு?
அது மத்திய அரசுடைய பணம், அது எங்க போகணுமோ இங்க போயிடுச்சு. என்ன அதனால வந்து நீங்க எங்க மேல குற்றம் சொல்லாதீங்க.
மத்திய அரசு போனா நல்லாவே கதை, நல்லா கதையை சொல்றீங்க.
நாங்க வந்து
சரி, அதை விடுங்க. இப்ப இவர சொல்றீங்களே, யார சொல்றீங்க? மாசுவை சொல்றீங்களே.
ஆமா
மாசு வந்து ஒரு இடத்த வாங்குறாரு. அவன் அது என்ன போலியா என்னங்கிறது நீதிமன்றத்துல அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணாதான் தெரியும்.
இல்ல அது நீங்களும் சொத்து வாங்கிருக்கீங்க. இருங்க, நீங்களும்
இல்ல வாங்கக்கூடிய ஒரு அரசு இதுல
இங்க பாரு,
இந்தியா நம்ம அரசமைப்பு சட்டம் இருங்க, நம்ம அரசமைப்பு வச்சா என்ன ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல் நம்ம சொத்து வாங்கிடலாம்.
இருக்கக்கூடியவருக்கு தெரியாதா?
எல்லாருக்குமா பிரச்சனை வருது.
இல்ல
யாரு தப்பு பண்றானோ, யாரு ஃப்ராடு பண்றானோ அவன் மேலதான் வந்து குற்றச்சாட்டு வரும். போலி ஆவணங்கள் மூலம் தன் மனைவி பேர்ல சொத்து வாங்கினான்னு சொல்லிட்டு வழக்கு பதிஞ்சு நீதிமன்றத்துல வந்து அப்பீலா சொல்றாங்க. மே 23ஆம் தேதி கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரு அமைச்சருக்கு அசிங்கம் இல்ல.
அது பார்க்கலாங்க. ஏங்க, ஸ்டான்சி வழக்குல சஸ்பெண்ட் ஆகி அமைச்சர் பொறுப்பை நோ அமைச்சர் பொறுப்புன்னு சொல்லி கழட்டி விட்ட பின்னாடி அது ஏன்னா நொது வந்து என்ன பொலிட்டிக்கல் என்ன அன்னைக்கு ஜெயலலிதா டான்சி வழக்குல என்ன ஆச்சு?
அது வந்து பொலிட்டிக்கல் அனிமாசிட்டி. அது அந்த அம்மா போய் எங்கேயாவது தனி, அது வந்து பொலிட்டிக்கல் அனிமாசிட்டி, அரசியல் பழிவாங்க அந்த வழக்கு உங்களுக்கு தெரியும்.
சும்மா இருங்க. ஆமா, அரசியல் பழிவாங்க. என்ன அரசியல்? நீதிமன்றம் தானங்க உத்தரவு போட்டுச்சு. அரசியல் பழிவாங்கன்னா யாரு பாரு பொய்.
நீதிமன்றம் போற உத்தரவுலாம் நீங்க ஏத்துக்கலாம்.
நீங்க எங்க பாருங்க, வழக்கறிஞரா இருந்து நீங்க இந்த மாதிரி பொய் பேசக்கூடாது.
நீதிமன்றம் போடுற உத்தரவுலாம் இல்ல இருங்க,
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்ததுதான் அதிமுக. அந்த அதிமுக பத்தி எதுக்கு அதிமுக பிரிஞ்சு போச்சுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
15,000 நீதிமன்ற தீர்ப்புகளை இந்த அரசு, மரியாதைக்குரிய முதலமைச்சர் தலைமையிலான அரசு நீதிமன்ற தீர்ப்புகளை நிறைவேற்றவே இல்லை.
நான் பக்கத்துல இருந்து பார்த்தேங்க. சும்மா
பல வழக்குகளை கண்டெம்ட் மூலியமாக நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து நிறைவேற்றப்படுது. அப்படி ஒரு ஆட்சி நீங்க நீதிமன்றத்துல தீர்ப்பை பத்தி பேசுறீங்க.
அதெல்லாம் கண்ட டான்ஸ் வழக்குல வழக்கறிஞர் வச்சு அந்த அம்மா வாதாடினாங்க.
நீங்க உடனே இருங்க, உடனே ஒரு தனி மனிதர் அவர் வந்து தன்னுடைய மனைவி பேர்ல நிலத்தை அபகரிச்சிருக்காரு.
அதுல குற்றம் சுமத்தப்பட்டாங்க. ஏங்க, டான்சி நிலத்தை அந்த அம்மா அபகரிக்கலையா? சும்மா இருங்க. டான்சி வழக்க வாங்கினாங்களா இல்லையா?
அதை
ஆமா,
ஐயா இத கேளுங்க, தவறா இல்லையான்னு கேக்குறாங்க.
பேச அவரே டான்சிங் போறாரு.
இங்க பாரு, அது தவறா இல்லையான்னு நீதிமன்றம் சொல்லட்டும், அது வரலையும் காத்துருங்க.
இப்போ இருங்க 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 ஐயா, நீங்க பழைய கதைக்கு போவேணா.
நீதி
இப்போ மருத்துவத்துறை அமைச்சர் அவரினுடைய பேர்ல இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லும் போது தவறா இல்லையா?
இருமா, இந்த பாரு, அது வந்து வழக்கு தான், வழக்கு தான். அது நீதிபதி பார்த்து இது உண்மை பொய்ன்னு நீதிபதி இன்னும் சொல்லல. நீதிபதி கோர்ட்ல புருஷன் பொண்டாட்டி ஆஜராக சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. அந்த பதிவு பண்ண வழக்குல அப்பீல் ஆக சொல்லியிருக்காங்க. இது சிவில் வழக்கு, புரியுதா?
ஒரு அமைச்சர் மேல வழக்கு வரலாம்.
ஆவே
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், வழக்கு வர்றது தப்பு கிடையாது. இப்ப தேர்தலில் ஒரு போராட்டம் பண்ணிப்பாங்க, வழக்கு வரலாம். ஒருத்தரை வந்து பேசியிருப்பாங்க, ஒரு மிரட்டல் வழக்கு வரலாம். இது வந்து ஒருத்தனுடைய லேண்டை வந்து போலி ஆவணங்கள் போடுறதும் பாலியல் வழக்கு வர்றதும் ஒண்ணுதான். ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எவனா வச்சிருப்பான், நீங்க போலி ஆவணங்கள் மூலம் அபகரிப்பீங்க, அதுக்கு நியாயம் வேறப்படுத்துவீங்க.
ஏங்க, அதெல்லாம் இன்னைக்கு இருக்க சட்டத்துல போலி எல்லாம் பண்ண இயலாது ஐயா. ஐயா நீங்க பேசுங்க பாருங்க, இன்னைக்கு ஆதார் கார்டு கொடுக்கணும், போட்டோ கொடுக்கணும், எல்லாத்தையும் ஏற்கனவே அதெல்லாம் பண்ணணும்னு சட்ட திட்டங்கள் நிறைய
இல்ல அதுதான்
ஏன் இருங்க, இல்ல நீங்க இப்ப நீங்க அதிகாரத்தை கையில வச்சிருக்கல, உண்மை தன்மையில சட்டமன்றத்துல ஒரு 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 வடிவு கொண்டு வந்து அந்த கேஸை காலி பண்ணலாமே.
இருக்கு.
சட்டத்துல இடம் இருக்க, இல்ல போலீஸ்க்கு பவர் இருக்க, அந்த கேஸை வந்து மிஸ்டேக் க்ளோஸ் பண்ணலாமே.
அதெல்லாம் இங்க பாருங்க, அப்படி எல்லாம் பண்ண வேண்டியதில்ல.
எப்படி முகாந்திரம் இல்லாம எப்படி எஃப்ஐஆர் போடுவாங்க?
இங்க பாருங்க, ஏங்க
முகாந்திரம் இல்லாம எப்படி சார்ஜ் ஷீட் போடுவாங்க? முகாந்திரம் இல்லாம கோர்ட்டுக்கு எப்படி வர வைப்பாங்க?
இங்க பாருங்க, இது இங்க பாருங்க,
சார், வழக்கினுடைய தன்மையை பார்க்கணும்.
இல்லங்க ஐயா, இல்லாம எப்படி வழக்கு பதிவு
அந்த கேஸ பார்க்கலாம். ஒரு அமைச்சர்
இங்க
பண்ணுவாங்கன்றதுதான் கேள்வி.
மேல தவற நான் தான் சொல்லல, ஒரு வழக்கு வரலாம்.
பாரு, வழக்கு கம்ப்ளைண்ட் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. வழக்குக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஒரு எலெக்ஷன்ல போராடின, ஒரு போராட்டம், கட்சி போராட்டம் பண்ண அந்த வழக்கு வரலாம், அதுதான் சாதாரண விஷயம். ஒருத்தனுடைய நிலத்தை நீங்க போலி ஆவணங்களை அபகரிச்சிருக்கீங்க, நீதிமன்றத்துல வந்து பெண்டிங் இருக்கு, கோர்ட்டு கூப்பிட்டா போகணும்ல, நீதிமன்றம் எச்சரிச்சு ஒரு அமைச்சரை வர சொல்ற அளவுக்கு பிரஸ்ல மீடியால வர்ற அளவுக்கு நீங்க வந்து லெத்தாஜிக்கா இருப்பீங்க. அப்புறம் என்ன நீங்க சட்டத்தை மதிக்கிறீங்க?
இது வந்து நீதிமன்றம் அப்படி எல்லாம் இல்ல.
சட்டத்தை இல்ல, சட்டத்தை மதிச்சு தானே ஓத்து எடுக்கிறீங்க. நான் வந்து சட்டத்தை மீற மாட்டேன்.
அவங்க வேலை பளுவின் காரணமா செல்ல இயலல, அவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்க உடனே சமன் அனுப்பிச்ச உடனே நீங்க எல்லாம் போய் அப்படியே ஆஜர் ஆஜர்னு போய் நின்றுட்டீங்களோ? சும்மா இருங்க சார். அது நீதிமன்றத்துக்கும் அவங்க பாருங்க, நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்லி தண்டனை வழங்கட்டும், அன்னைக்கு பாப்பான்.
அதாவது அம்மா, தமிழ்நாட்டுல இல்ல
இல்ல அந்த சொத்தை பறிமுதல் பண்ணட்டும், அன்னைக்கு பாப்பான்.
தமிழ்நாட்டுல இருங்க, தமிழ்நாட்டுல
சும்மா நொய் நொய்னுட்டு
சரி, அப்ப பொன்முடி குற்றவாளி, செந்தில் பாலாஜி குற்றவாளின்னு ஒத்துக்கிறீங்களா?
இருங்க.
அதெல்லாம் அப்பீல் ஆயிடுச்சு. அதெல்லாம் இந்த வழக்கு இல்ல, அதெல்லாம் இப்ப அப்பீல் இருக்கு. அப்பீல் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு குற்றவாளின்னு சொல்லட்டும், அன்னைக்குதான் அவங்க குற்றவாளி. அது வரையும் குற்றவாளி இல்ல.
அவங்க 20 வருஷம் கழிச்சு சொன்னாலும் அப்பதான் நீங்க
ஆமா ஆமா,
இல்ல அம்மா, நீங்க ஒரே நிமிஷம்.
ஒத்துப்பீங்கன்றீங்க.
அப்பதான் அவங்க குற்றவாளி.
அதாவதுங்க, தமிழ்நாட்டுல ஊடக தர்மம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுருச்சு.
20 வருஷம் செத்த பின்னாடி, ஜெயலலிதா செத்த பின்னாடி சொல்லலையா, அது மாதிரிதான்.
இந்த மாதிரி ஒரு 1000 பேரை ரெடி பண்ணி அரசுக்கு ஆதரவா பேச வச்சு, இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இவங்க இந்த அரசுடைய பினாமி மாதிரி, பினாமி ஒன் ஆஃப் the partner, அதனால அப்படிதான் பேசுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கு பினாமி, நாங்க எங்க பேர்ல தான் எல்லா சொத்தும் வாங்கி வச்சிருக்காங்க அமைச்சர் பெருமக்கள் எல்லாம்.
அது அடுத்த ஆட்சி பண்ணிட்டு உங்களை எல்லாம் நாங்க அமலாக்கத்துறை விட்டு உங்களை எல்லாம் என்னன்னு பண்ணணும்.
இங்க பாருங்க,
அடுத்த இடி
என்கொயரி
அப்ப கூட
உங்களிடமா ஐயா?
எத்தனாயிரம் கோடி உங்களுக்கு இருக்குன்னு
இல்ல, அப்ப கூட அமலாக்கத்துறை தான் பாருங்க மிரட்டுறதுக்கு யாரு அமலாக்கத்துறை? இதே ஈடி இந்த அமலாக்கத்துறை பண்ணின கேஸ் ஏதாவது சக்சஸ் ஆயிருக்கா?
இப்ப பேசுங்களேன். உங்க உங்க இல்ல ஒரு நிமிஷம், உங்க முதலமைச்சருக்கா, உங்க துணை முதலமைச்சருக்கா, இல்ல இல்ல ஒரு நிமிஷம், உங்க முதலமைச்சருக்கா, உங்க துணை முதலமைச்சருக்கா உண்மையிலே தெம்பு இருந்தா, திராணி இருந்தா அமலாக்கத்துறையே வந்து பார், ஒரு கை பாப்போம்.
நேத்து முந்தா நாள் சுப்ரீம் கோர்ட்ல இடி இடி நடிச்சிருக்கான். ஏங்க முந்தா நாள் சுப்ரீம் கோர்ட்ல என்னங்க சொன்னா? சும்மா இடி.
இப்ப பேச சொல்லுங்க, இப்ப பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
ஏன் பேசாம ஏன் பேசாம இருக்கணும்? சும்மா இருங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஏன் இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க.
டவுசர் கிழிஞ்சு போச்சு செந்தில் பாலாஜியும் பொன்முடிக்கு அப்புறம்.
சுப்ரீம் கோர்ட்ல முந்தா நாள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
இப்ப துணை முதலமைச்சர் வந்து எங்கேயுமே பேசல, நீங்க வாட்ச் பண்ணீங்களா? இந்த ஒரு மாசமா எந்த பேட்டி கொடுக்கல, ஓடி ஒளிஞ்சிட்டாரு,
ஆமா, இப்ப கொஞ்ச நாளா இல்ல, காணவே காணோம்.
ஆமா ஓடி ஒளிஞ்சிருக்காங்க.
மறைஞ்சிட்டாரு.
ஆமா ஆமா,
இல்ல பிரஸ் மீட் குடுக்கறது இல்ல, ஒரு திரைக்கு முன்னாடியே வர்றது கிடையாது.
ஏ இந்தம்மா, அது அவங்களுக்கு ஒரு அமைச்சரா இருந்தா 1000 வேலை இருக்கும். ஏன் கோயம்புத்தூர், ஏமா முந்தா நாள் கோயம்புத்தூர்ல ரோடு ஷோ பண்ணாரு, நீ தானே கேள்வி கேட்ட.
அப்ப அதுக்கு முன்னாடி வேலை இல்லாம இருந்தாரா?
அப்புறம் ஆளே இல்ல ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு அந்த மனுஷன் சொல்றாரு, நீ அதுக்கு மேல ஜால்ரா தட்டுற.
இல்ல இல்ல, நீங்க இல்ல நீங்க கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ சொல்றீங்க, ஓகே வரவேற்கிறோம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? கூட்டு கலவாணியா? ஏன் கோயம்புத்தூர்ல அவர் வந்தார்ல, பிரஸ் மீட் பார்த்தாரு, எல்லாத்தையும் பார்த்தார்ல.
vijayக்கு வந்த கூட்டம் எங்க? துணை முதல்வருக்கு ஐயா கொஸ்டினை கேளுங்க. vijayக்கு வந்த கூட்டம் எங்க? எங்க துணை முதல்வருக்கு வந்த கூட்டம் எங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ஏமா இவன் கட்சிக்காரனுக்கு அது ரசிகர்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? அவன் பூரா ரசிகர்கள் கூட்டம்.
இன்னும் ரசிகராவே வச்சிட்டு இருக்கீங்களா? அவரும் ஒரு கட்சி தொடங்கிட்டாரு.
ஆமா ஆமா, கட்சி தொடங்கினாலும் அது அங்க பாரு எத்தனை விழுக்காடு அவர் வாங்குறாரு. எப்படி seeman அளவுக்கு கூட அவர் இல்ல. அதை முடிவு பண்ணிக்கோங்க. அவர் 8.2 வாங்கியிருக்காரு, 36 லட்சம். இவர்கிட்ட இருக்கிறது பூரா மிஞ்சி போனா ஒரு 10 லட்சம் பேர் இருப்பான். இந்த 10 லட்சம் பேர் அங்க போவான், இங்க போவான், அங்க போவான், அங்க போவான், அவ்வளவுதான்.
சரி, உங்ககிட்ட கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, உங்க தொண்டர்கள் ஏன் குவிய மாட்டாங்க உங்களை பார்க்க?
அவளை வரமாட்டாங்க. நாங்க ஒண்ணும் காசை கொடுத்து கூட்டிட்டு போக வேண்டிய கூட்டம் இல்ல. எங்களுக்கு அப்படி ஒரு கூட்டம் வர வேண்டிய அவசியம் இல்ல.
என்னங்க ஐயா, திமுகனாலே 200 ரூபாய் ஞாபகம் வர்றது தெரியாதா?
அது உனக்கு வரும் 200 ரூபாய், நான் எங்களுக்கெல்லாம் வராது.
இல்ல எனக்கு இல்ல, அந்த தொண்டர்களுக்கு சொல்.
அதெல்லாம் தொண்டர்களுக்கெல்லாம் நாங்க காசு கொடுத்து யாரையும் கூட்டிட்டு போக வேண்டிய அவசியமும் இல்ல. தொண்டர்களுக்கு நாங்க ஏன் காசு கொடுக்குறோம்?
ஐயா காசு மட்டுமா? கோட்டரு, கோழி பிரியாணி, இப்ப புதுசா பீர் விருந்து எல்லாமே தான் விக்கிறீங்க.
இங்க பாரு, அது முகவர் கூட்டத்தில் நடந்த நிகழ்வு. சும்மா இங்க பாரு, ஆட்டு தலைக்கும் இங்க பாரு, ஆட்டு தலைக்கும் அமாவாசைக்கும் முடிச்சு போடக்கூடாது.
ஏதோ ஒரு கூட்டம், ஆக மொத்தம் திமுகவின் கூட்டமா இல்லையா?
அமாவாசை அன்னைக்கு யாரும் ஆட்டு தலை சாப்பிட மாட்டான், விரதம் தான். நீ அதை போய் முடிச்சு போட்டு பேசுற.
எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, நீங்க எப்படி சொல்வீங்க?
அதெல்லாம் மேக்சிமம் 90% ஆஃப் பீப்புள் அமாவாசை அன்னைக்கு மட்டன் சாப்பிட மாட்டான், புரிஞ்சுக்கோ. நீ அமாவாசைக்கும் அதுக்கும் அப்துல் காதருக்கும் போடுற.
ஐயா நீங்க பகுத்தறிவாதின்றத மறந்துட்டு பேசுறீங்க.
இந்த அமாவாசையும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்? அது மாதிரி நீ பேசுறது சம்பந்தம் இல்லாம அவருக்கு ஒத்து ஊதிட்டு உக்காந்துருக்க.
இல்ல அவர் அதுக்காக நான் admk ஆளாயிட முடியுமா?
என்ன அவருக்கு இவரு எது?
இதே ntk ஏதாவது சப்போர்ட்டா பேசினா உடனே என்டிகேன்றீங்க, ஏடிஎம்கேக்கு ஏதாவது ஒரு ஆதரவா கேட்டா
இங்க பாரு, என்ன ntk பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? என்டிகேல எத்தனை நாள் பிரயாணம் பண்ணிருக்கீங்க?
சரி, அப்போ திமுகவுக்கு தான் சப்போர்ட்டா பேசணும்ன்றீங்க.
திமுகவுக்கு சப்போர்ட் எல்லாம் நீங்க யாரும் பேசி நீங்க வந்து எங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்க வேணாம் வாக்குல.
சரி, அப்போ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரோம் அப்படின்னா, இப்ப திருமாவளவன் அவர்களினுடைய கூட்டணி, அதாவது முதல்வர் சொன்னது போல கூட்டணி உறுதியா இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பம் நீங்க உருவாக்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது இப்படியே வருகை பதிவேடு கூப்பிட்டாலும்
நீ சொன்னது தப்புமா. பிம்பம்னு சொன்னதை மாத்து. பிம்பம் கிடையாது, அது உண்மையான கூட்டணி, நேர்மையான கூட்டணி, இந்த நாட்டுல வெற்றிக்கான கூட்டணி, மீண்டும் வெற்றி அடையக்கூடிய கூட்டணி.
இல்ல திமுக காரங்க மட்டும் தானே ஐயா சொல்றீங்க?
அதனால பிம்பம்னா அது வந்து ஒரு இல்லாத ஒரு மாயை தோற்றத்தை தான் பிம்பம்னு சொல்றது.
இல்ல அந்த மாதிரி தான், அதனாலதான் சொல்றோம்.
அதெல்லாம் இது மாய தோற்றம் இல்ல, உண்மையான கூட்டணி தான். எல்லாமே உண்மையா நேர்மையா தான் உழைக்கிறாங்க, எல்லாமே ஜெயிச்சு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
சரி.